இப்போ மழை சீசன்னால நம்மளுக்கு கொசுக்கள் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அதுக்குள்ளே டிப் இருக்குது. வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லலாம். அப்படியே கிச்சன் டிப் இருக்குப்பா. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோவில் போகலாமா? Welcome back my channel.
இயற்கையாக வந்து கொசுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். ஓகே, ஸ்ப்ரே பண்ணதை விட நம்ம கண்டிப்பாக ரூம் உள்ளுக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடாது, மூச்சு திணறல் வரும். அதே மாதிரி இந்த மாதிரி கொசுவத்தி வைப்போம். இந்த மாதிரி கொசுவத்தி வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி இயற்கை முறைப்படி செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? நம்ம வந்து கொசுவத்தி வைக்கிறனால நம்மளுக்கு மூச்சு திணறல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை வந்து டெய்லி நம்ம வந்து சுவாசித்தோம் அப்படின்னா அதனால நம்மளுக்கு வேறு ஒரு நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை நம்ம தடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இயற்கை முறைப்படி நம்ம செய்யலாம். இப்போ அது எப்படி என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
இதுக்கு நம்மளுக்கு தேவை வந்து அகல் விளக்கு. பழைய அகல் விளக்கு இருந்தாலும் சரி, சாம்பிராணி சட்டி இருந்தாலும் இதில் வந்து காஃபி பவுட்ரு போடுங்க. ஃபில்டர் காஃபி பவுடரும் போடலாம், இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரும் போடலாம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை போட்டுக்கிறோங்க, சரியா? அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பரை வந்து திரி மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு இந்த கொசுக்கள் போகிறதுக்கு ரெண்டு மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு டிப்பு, இன்னொரு டிப்பு ஒன்று இருக்குது. ஒரே மாதிரி தான், நான் வேறு மாதிரி செய்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா திரியாக நல்லா திரிச்சுக்கிறோங்க. திரிச்சுக்கிட்டு முக்கியமான பொருள் ஒன்று நம்ம வந்து போட போகிறோம். இப்போ நம்ம அகல் விளக்கு எடுத்துகிட்டு அதில் காஃபி பவுடர் போட்டு டிஷ்யூ வந்து நம்ம வந்து திரி மாதிரி வச்சுக்கிறோம். ஓகேயா? இதில் வந்து ஆரஸ்பதி தைலத்தை வந்து நீங்கள் வந்து நனைக்கணும். இந்த மாதிரி முதல்ல வச்சு பார்த்துக்கிறோங்க. திரி மாதிரி அது அப்படியே இருந்து எரியணும், சரியா? அந்த காஃபிக்கு வந்து அப்படியே நம்மளுக்கு எப்படி பட்டாசு இந்த இதுகெல்லாம் இந்த வண்டி ஏதோ சக்கரம்லாம் இப்படி சுற்றுற மாதிரிலாம் வெடிலாம் இருக்குமே, அந்த மாதிரி அப்படியே பொரிஞ்சு இருக்கும், சரியா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். நல்லா நனைச்சிக்கிறோங்க. அதாவது ஆரஸ்பதி தைலம். ஆரஸ்பதி தைலத்துக்கு வந்து இந்த கொசுக்கள் வந்து வராது, அப்புறம் காஃபிக்கும் வராது. ஓகே, அந்த ரெண்டுமே நம்ம சேரும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு வாசம் வரும். இந்த புகைக்கு வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து கொசு ஈ எதுவுமே உங்களுக்கு வராது. கண்டிப்பாக செய்யுங்க. நல்லா நனைச்சிக்கிறோங்க. நனைச்சிக்கிட்டு லைட்டரை வச்சு பற்ற வச்சுருங்க. அது மெதுவாக அப்படியே எரியும். அப்புறம் அப்படியே அடைச்சிட வேண்டியது. அடைச்சி அந்த புகை வந்து காஃபியில் அப்படியே பிடிச்சிரும். அந்த நெருப்பு அப்படியே பிடிச்சி காஃபிலேருந்து அப்படியே ஒரு நறுமணம் வரும். அப்போ அதனால் உங்களுடைய கொசுக்கள் வந்து உங்கள் வீட்டில் அண்டாது. இது வந்து நீங்கள் டெய்லி செய்யணும். ஈவினிங்கில் 5லேருந்து 6 கிலோ செஞ்சுருங்க, இல்லைன்னா 6லேருந்து 7 கிலோ செஞ்சுருங்க. டெய்லி செய்ய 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 உங்கள் வீட்டில் வந்து கொசுக்களே உங்களுக்கு வராது. அதே மாதிரி ஈ தொல்லையும் வராது. ஈ ரொம்ப இருக்குது பகலைக்கு அப்படின்னா நீங்கள் இதே டிப்பை யூஸ் பண்ணலாம். ஈயும் வராது, கொசுவும் வராது. ஓகே, ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இதே மாதிரி இன்னொரு டிப் ஒன்று இருக்குது.
டிப் நம்பர் 2, ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி எடுத்துக்கிறேங்க. இதில் வந்து காஃபி பவுடரை போடுங்க. அது குமிழ் மூடுற அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு.
ரொம்பலாம் வேணாம், அந்த குமிழ் மூடுற அளவுக்கு. நம்ம எப்போதுமே அதுக்குள்ள வந்து சாம்பிராணி சில நேரத்தில் வச்சு நம்ம வந்து இது பண்ணுவோம். அந்த சாம்பிராணி கூட நீங்கள் வந்து கொஞ்சம் வைக்கலாம் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் காஃபி பவுட்ரு போடலாம். அதோட இதில் என்ன செய்யுங்க, நெருப்பு வைங்க. நெருப்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே ஆரஸ்பதி தைலம் இருந்தால் கூட நீங்கள் லேசாக தொளிச்சு விடலாம். நான் வந்து நெருப்பு வச்சு அது வந்து புகை வந்த பிறகு அந்த ஆரஸ்பதி தைலத்தை நான் இது பண்ணுறேன். ஆரஸ்பதி தைலம் வந்து கொசுக்களுக்கு வந்து அலர்ஜி, ஈக்கு அலர்ஜி. அதே நேரத்தில் காஃபி பவுடருடைய வாசத்துக்கும் இந்த கொசுக்கள் ஈக்கள் நம்ம வீட்டுகளில் வராது. பொதுவாக மழை சீசனில் நம்மளுக்கு அளவுக்கு மீறி கொசுக்களும் வரும், அதே நேரத்தில் ஈக்களும் வரும். ஓகே, ஆரஸ்பதி தைலம் இருந்தால் போதும். ஒரு 3 சொட்டு அதில் வந்து காஃபி பவுடரில் விட்டுருங்க. விட்டு அது பாட்டுக்கு அந்த புகை அப்படியே வரும். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல இப்படி வச்சு வச்சு விட்டுருங்களேன். ஒரு ஹாலுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு இது இருந்தால் போதும் உங்களுக்கு. இது எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு அப்படியே புகை வரும். இதில் உங்கள் ரூமுக்குள்ளே இருக்கிற கொசுக்கள், அப்புறம் வந்து ஹாலில் இருக்கிறது எல்லா இடத்துலையும் உள்ளது போயிடும். இப்படி டெய்லி வைக்க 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 உங்கள் வீட்டை விட்டு கொசுக்கள் ஈக்கள் இருக்கிற இடமே தெரியாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
டிப் நம்பர் 3, நம்ம பாத்திரங்கள்லாம் கழுவுவோம், சட்டி பாத்திரம்லாம் கழுவுவோம். அதனால பீங்காமங்கெலாம் நம்ம தனியாக ஒரு ராக்கில் வச்சுருவோம். இதெல்லாம் கழுவும் போது இது வந்து தண்ணி வடிஞ்சு நம்மளுக்கு நல்லா காற்றுலேயே நல்லா காஞ்சிரும். காஞ்சதோடு அதை நம்ம அதை அப்படியே வைக்கக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, அப்படியே கூடைக்குள்ளேயே வச்சுருவாங்க. அதை விட ரொம்ப நம்மளுடைய கிச்சன் நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படின்னா அதை எடுத்து நம்ம வந்து வைக்கிற இடத்துல அந்தந்த இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா டேபிள் டாப் கீழேயா கேபினெட் கீழேயா எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல அதை வச்சிடணும். இப்போ இதுவே நம்ம வந்து நம்மளுக்கு வந்து 3 இடத்துக்கு போகணும். ஒரு இது வந்து நம்மளுடைய மிக்சி எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். எல்லா மிக்சி ஜாரும் அதில் வச்சு கதவை சாத்திட்டா நம்மளுக்கு அப்படியே நீட்டாக இருக்கும், ஒன்றும் வெளியே தெரியாது. ஓகே, அப்போ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். அப்புறம் ட்ரோவர் நம்ம பார்க்கணும். ரொம்ப கொச கொசன்னு இருந்துச்சுன்னா எடுத்து சில நேரத்தில் அவசரத்தில் எடுத்து வைக்கிறது தான். சில நேரத்தில் அப்படியே எடுத்து நம்ம வந்து இவ்வளோ பாத்திரம் வைக்க முடியாதுல்ல, அப்போ கரெக்டாக அடுக்கணும் அப்படின்னா சூப்பராகவே நம்ம வந்து இந்த பாத்திரங்களெல்லாம் நல்லா இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையுமே நம்ம அழகாக அதே ட்ரோக்குள்ளே வச்சிடலாம். அப்படியே கொச கொசமாக நம்ம அள்ளி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பொருள் தான் வைக்க முடியும். சரி, அதனால் நம்ம நீட்டாக அடுக்கி வச்சிட்டோம்னா இதே ட்ரோக்குள்ளே நம்ம எல்லா பொருளையுமே அடுக்கிடலாம். அடுக்கிறோன்னா நம்ம என்ன பொருள் நம்ம ட்ரோக்குள்ளே வைக்கிறோமோ அதை ஃபுல்லாக எல்லாமே ட்ரோவர் உள்ளுக்கு நீங்கள் வச்சிடலாம். நல்லா நீட்டாக நல்லா சுத்தமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சமைக்கிறோம், க்ளீன் பண்ணுறோம். அதே நேரத்தில் நம்ம நீட்டாக அடுக்கலைன்னா கூட நம்மளுடைய கிச்சன் வந்து அப்படியே கொச கொசன்னு இருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அழகாக வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சன் எப்போவுமே பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவே இருக்கும். நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம பசங்க சமைச்சா கூட அவங்களுக்கும் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம வந்து எடுத்த இடத்துல அந்த பொருளை வச்சிடணும். ஓகேயா? செய்யும் வேலையை திருந்த செய், அதை மட்டும் ஞாபகம் வச்சு செஞ்சுக்கிறேங்க.
நம்பர் 4, நம்ம கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் தூக்கி போடாமல் உங்களுக்கு கார்டன் இருந்துச்சு அப்படின்னா ஒன்று கம்போஸ்ட்டில் போடலன்னு இந்த இதில் வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். கழனி தண்ணி, சோறு வடித்த தண்ணியெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா ஊற வச்சு நீங்கள் செஞ்சுக்கிறலாம். டப்பாவில் வந்து பிளாஸ்டிக்கை போட்டு கூட நீங்கள் வந்து குப்பையெல்லாம் கொட்டிக்கிறலாம். இப்போ நம்ம பாருங்கள், கழுவி தண்ணியை வடிய வச்சு மறுபடியும் அந்த ஸ்டெயினில் நம்ம வந்து எடுத்து அடுக்க போகிறோம். இது வந்து ரொட்டின்னு தான். அப்புறம் இந்த பிளாஸ்டிக்கில் வச்சாச்சு. இதை நான் வந்து அப்புறம் ஈவினிங்க்கு வந்து கார்டனுக்கு போகும்போது ஒன்று கம்போஸ்ட்டில் போடுவேன். நல்லா தண்ணிக்குள்ளே ஊற வச்சு, கழனி தண்ணிக்குள்ளே ஊற வச்சு நம்ம மறுநாளைக்கு நம்ம கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து செடிகளுக்கு தூருக்கு போடலாம். அதுக்கப்புறம் டிப் நம்பர் 5, நம்ம வந்து துணியை வந்து ஊற வைக்கணும். துணியை ஊற வைக்கும்போது சோப்பு பவுடர் மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அழுக்கு போகாது. கொஞ்சோண்டு குளோரோக்ஸ் ஊற்றி, குளோரோக்ஸ் அப்படின்னா ரீன் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சமாக போட்டு சோப்பு பவுடரோட ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 10லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு சூப்பராக இது வந்து நல்லாவே வெள்ளையாயிரும். அழுக்கு எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். நீங்கள் கையோடய அப்படியே புழிஞ்சு போட்டுடலாம். நம்ம வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளாவே இது வீடு கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளாவே இது வந்து ஊறிடும். நல்லா வெள்ளையாக பறித்து பாருங்கள். முடிஞ்சளவு கிச்சன் டவல் நம்ம வந்து கலர் டவல் யூஸ் பண்ணுறத விட வெள்ளை டவல் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அழுக்கு இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து வாஷ் பண்ணணுங்கிற எண்ணம் வரும். ஓகே, கலராக இருந்தால் நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி கலரோட இது சில நேரத்தில் நம்மளுக்கு வந்து குளோரக்ஸ் ஊற்றும் போது அந்த கலர்லாம் போயிடும். அப்படி உள்ள டவல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. கலர் போகாத டவல் நம்ம யூஸ் பண்ணணும். அவ்வளோதான்ப்பா. 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவி புழிஞ்சு போட்டிங்கன்னா இந்த வேலை முடிஞ்சு போச்சு. நான் எப்போவுமே மதியத்துக்கு வந்து இந்த கிச்சன் டவலை வந்து நான் எப்போவுமே துவைச்சிட்றது. சில நேரத்தில் அழுக்கு இல்லை அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்கிறது. ஓகே, இப்போ அடுத்த டிப்புல போகலாமா? டிப் நம்பர் 6, இது வந்து நம்ம பழம் பொறிக்குள்ள வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து முக்கா பழமாக இருக்கணும். ரொம்ப வந்து கனிஞ்சிடக்கூடாது இந்த பழம் பொறிக்கு. இது வந்து இங்கே உள்ள மலேசியாவில் வந்து பீசாங்கொரிங்கன்னு சொல்லுவோம். இதுக்கு நம்ம எப்படி கட்டிங் பண்ண உங்களுக்கு சொல்கிறேன். இது பஜ்ஜிக்கு மாதிரி நம்ம கட்டிங் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன பழமாக இருந்தால் ரெண்டாக தான் வகுரணும். அதை நாலாலாம் லைட்டாலாம் வகுரக்கூடாது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு தடிமானம் இருக்கணும். இதுவே ரொம்ப மொந்தம் ரொம்ப தடிப்பமான வாழைப்பழமாக இருந்தால் இந்த மாதிரி குறுக்க நீங்கள் வந்து வெட்டணும். அதுவே நீட்டமாக இருந்தால் நடுவுக்கு ஒரு போடு போடணும், நடுவுக்கு ஒரு வெட்டு வெட்டணும், அவ்வளோதான். அதே மாதிரி பஜ்ஜிக்கு மாதிரி நம்ம வெட்டக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருந்தால் தான் நம்மளுடைய பீஸா வரையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டிங் பண்ணி நம்ம வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் மாவு கலவை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, அரிசி மாவு 1 கப்பு, மைதா மாவு 2 ஸ்பூனு, சோள மாவு 2 ஸ்பூனு, உப்பு, பேக்கிங் சோடா, கொஞ்சோண்டு சீனி போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு மாவுக்கு வந்து தாராளமாக கால் கப்பு தண்ணி ஊற்றி முதல்ல மிக்ஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு பத்தலைன்னு இன்னொரு கால் கப்பாக ஊற்றிக்கிறங்க. மொத்தம் நம்மளுடைய கணக்குன்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து பஜ்ஜி மாவு கணக்குக்கு வரணும். பஜ்ஜி மாவு எப்படி கரைக்கிறோமோ அதே மாதிரியே கரைச்சிக்கிறங்க. அப்புறம் சுட சுட எண்ணெயை வந்து கொஞ்சமாக அதில் ஊற்றி செஞ்சு பாருங்களேன். உங்களுடைய பீஸாங்கோரி வந்து ரொம்ப சூப்பராக நல்லாவே இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈவினிங்கில் நீங்கள் செஞ்சு சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். மலேசியன் ரெசிபி, ஃபேமஸான ரெசிபி இது. இது செய்ய முறைன்னு பார்த்தீங்கன்னா, இது செய்கிற வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு ஃபீல் பேக்க சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.